பாவம் செய்துவிட்டு இறை வழிபாடு செய்தால் அது கலைந்து விடுமா? அது தீர்ந்து விடுமா? அப்போ இறைவன் எல்லாத்தையுமே மன்னிப்பார் அப்படின்னா பாவம் செய்தவருக்கு தண்டனையே கிடையாதா? இப்ப செவ்வாய்னாலே ஒரு விஷயம் தெரியும், முருகப்பெருமான். முருகப்பெருமானாலே கேட்டதையெல்லாம் கொடுப்பவர். எவ்வாறு கொடுக்கிறார் என்றால், எப்பேற்பட்ட மனிதனையும் உடலை வருத்தி அவரை கெஞ்சி இது எனக்கு நடக்கணும்னு கேட்கும் பொழுது ஒரு முறைக்கு 3 முறை வர வைத்து அந்த தர்மம் செய்வதற்கான, அறம் செய்வதற்கான வாய்ப்பை இறைவன் வழங்கி நம்மளுடைய தேடல், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய முயற்சிகள் அத்தனையுமே தோல்வி அடையக்கூடியதுதான் பிரம்மஹத்தி தோஷம். அதாவது குரு நீச்சம் அடைதல். அந்த குருவை வலுப்படுத்தணும்னா இங்க அபிஷேகத்துக்கு உபயம் பண்ணி அவருக்கு நல்ல பட்டாடையிலிருந்து அபிஷேகத்திற்கு திரவியங்களிலிருந்து கொடுத்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக இந்த ஜென்மத்தில் நீங்கள் தேடக்கூடிய வினையிலிருந்து விடுபடலாம். குறிப்பு, உங்கள் வீட்டில் ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள் இருப்பின்.
தைப்பூசம் 2025 முன்னிட்டு பிப்ரவரி 9, 10 2 நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் குருஜி கிட்ட தான் உரையாட வந்திருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, பொதுவா இந்த லிங்க வடிவத்துல நம்ம வந்து சிவனை வழிபடுறதே வந்து ஒரு ஸ்பெஷல் எப்பவுமே அப்படின்னு சொல்லி, இதை வந்து பிரதோஷ காலங்கள்ல வழிபடுறது இன்னும் நிறைய ஸ்பெஷல்னு நிறைய உங்களுடைய பதிவுகள் இருக்கு. பொதுவா இந்த சகஸ்ரலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. சகஸ்ரலிங்கம் வழிபாட்டு முறை என்ன? இதை நம்ம எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், எங்க இருக்கு இந்த சகஸ்ரலிங்கம்? ஏன்னா கேட்குறவங்களுக்கு இது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அங்கேயே நேரா போய் வழிபடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். இதற்கான வழிபாட்டு முறைகள்.
பொதுவாமா நிறைய பேர் நம்மளுடைய இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுடைய அடிப்படை வழிபாட்டு முறைகளை பற்றி சொல்லும் பொழுது ஒரு சில வார்த்தைகள் குறிப்பிடுவார்கள். என்ன குறிப்பிடுவார்கள் அப்படின்னா, பாவம் செய்துவிட்டு இறை வழிபாடு செய்தால் அது கலைந்து விடுமா? அது தீர்ந்து விடுமா? அப்போ இறைவன் எல்லாத்தையுமே மன்னிப்பார் அப்படின்னா பாவம் செய்தவருக்கு தண்டனையே கிடையாதா? இப்படிப்பட்ட கேள்விகள் நிறைய வந்த வண்ணமே இருக்கிறது. இப்போ முதல்ல ஒரு பாவத்திற்கு தகுந்தாற் போல பிராயச்சித்த தெய்வங்கள் இந்த உலகத்துல உண்டு. ஆனா அந்த பாவம் செய்த மாத்திரமே பலனை கொடுக்குமா அப்படின்னா, ஒருவனுக்கு பாவம் செய்வதற்கு எப்போது அவன் நன்மை தீமை அறியாது இருப்பான் அப்படின்னா, அவனுக்கு வாழ்க்கையில எல்லா வசதிகளும் இருக்கும் பொழுது அவன் பாவம் செய்வதில் அவன் கவலையே கொள்ள மாட்டான்.
ஆனா அந்த பாவங்கள் எல்லாம் எப்பொழுது அவனுக்கு மாறுபட்டு கிடைக்கும் என்றால் 8ஆம் அதிபதி திசை, 6ஆம் அதிபதி திசை இது போன்ற நிலையில வரும்பொழுது அவனுக்கு அது பிரதிபலனாக உறுதியாக இருக்கும். இப்போ இறை வழிபாடு ஒரு மனிதனுக்கு எதை செய்யும் என்றால், அந்த பாவம் எதை மையப்படுத்தி இருந்ததோ அந்த நபரிடம் மன்னிப்பு கேட்கின்ற பொழுது எப்படி அந்த மனிதருடைய மனம் குளிர்ந்து மன்னித்து விட்டேன் அப்படின்னு அந்த மனிதரே சொல்லும் பொழுது அதிலிருந்து விலகியதை தானே நம்ம எடுத்துப்போம். இன்னைக்கு நம்ம கிராமப்புறங்கள்ல நிறைய பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சபிச்சுப்பாங்க.
நிச்சயமா.
ஆனா ஒரு திருந்தி வாழணும், சேர்ந்து வாழணும்னு நினைக்கும் பொழுது இருவரும் விபூதி இட்டு கொண்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாபத்திற்கு பிரயாச்சித்தம் தேடி குலதெய்வ கோவில்ல போய் பொங்கலிட்டு அது மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு என்ன பண்ணிப்பாங்கன்னா மாற்றிக்கொள்ளக்கூடிய பாரம்பரிய வழக்கம் நம் தமிழகத்தில் அதிகமே உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா.
இப்போ இறை வழிபாடு நமக்கு ஒரு தாமதம், தடை, பிரச்சனை இந்த பூமியில உலகியல் வாழ்க்கையில ஏதோ ஒரு பதவியோ உடல் நலத்தையோ அல்லது இல்லற வாழ்விலேயோ எதை அனுபவிக்கவில்லையோ அதில் நமக்கு அது சம்பந்தப்பட்ட பாவம் இருக்கிறது என்று பொருள். அப்போ இறைவனை நாடும் பொழுது உடனடியே என்னிடம் வந்து விட்டாயப்பா, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் தருகிறேன்னு இறைவன் சொல்வது கிடையாது. சங்கல்பம் செய்ததற்கு பிறகு அவன் செய்த பாவத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு அந்த செயலுக்கான நபரை அந்த இறைவன் அவனிடத்தில் அனுப்பி வைப்பார். அதற்கான உதவி புரியக்கூடிய வாய்ப்புகளும் அதுக்கான பணி செய்யக்கூடிய விஷயங்களையும் இறைவன் ஒரு வாய்ப்பாக நமக்கு ஏற்படுத்தி தருவார். அதை உடலாலும் மனதாலும் வருத்தி என்ன செய்யணும் அப்படின்னா நாம எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த வினையிலிருந்து நாம் முழுவதுமாக விடுபடுகிறோம் என்று பொருள். இப்ப வினைகளை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா செவ்வாய் தான். நீங்க வினைகள் அதிகமாக இருக்கும் பொழுது அதிர்ஷ்டம் அவருக்கு என்றைக்குமே இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷ அட்டவணையில மகர ராசி நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். சனி ஆட்சி, செவ்வாய் உச்சம், குரு நீச்சம். இப்ப செவ்வாய்னாலே ஒரு விஷயம் தெரியும், முருகப்பெருமான். முருகப்பெருமானாலே கேட்டதையெல்லாம் கொடுப்பவர். எவ்வாறு கொடுக்கிறார் என்றால் எப்பேற்பட்ட மனிதனையும் உடலை வருத்தி அவரை பார்க்க வைக்கிறதுல அவர் ரொம்ப ரெடியா இருப்பார். செவ்வாய் உச்சம் அடைவது நம்மளுடைய கால் மூட்டு. மலை ஏறுவதற்கு இது ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணு. இது இல்லைன்னா மலை அவனால் என்ன செய்ய முடியாதுன்னா ஏற முடியாது.
ஏற முடியாது.
அப்போ எந்த அளவுக்கு ஒரு மனிதன் உடலால ஐயோடா அப்பாடான்னு நொந்து வேதனைப்படுகிறாரோ அந்த அளவிற்கு அவர் கர்ம வினை பயனிலிருந்து விலகுகிறார் என்று பொருள். அதனாலதான் இயற்கையிலேயே மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய, மலை மீது எழுந்தருளல் செய்யக்கூடிய இறைவனை உடலை வருத்தி வேண்டுகின்ற பொழுது நாம் உடல் சுகத்தால் ஒருவனை துன்புறுத்தி அவன் உடல் எவ்வாறு வருந்தி வேதனைப்பட்டதோ அது இறை வழிபாட்டில் மறுவடிவாக நம் உடல் ஏற்பதாக அர்த்தம்.
அதற்கு பின் கெஞ்சி இது எனக்கு நடக்கணும்னு கேட்கும் பொழுது ஒரு முறைக்கு 3 முறை வர வைத்து அந்த தர்மம் செய்வதற்கான, அறம் செய்வதற்கான வாய்ப்பை இறைவன் வழங்கி அவனுடைய வாழ்வில் ஒரு ஜோதித்தன்மையை காட்டுகிறார் என்பது மட்டும்தான் யதார்த்தமான உண்மை. இறைவன் நேரடியாக யாருடைய பாவத்தையும் பெற்றுக்கொள்வதில்லை. அந்த பாவத்தை நீக்கக்கூடிய வாய்ப்புகளை மனித வடிவில் எதன் அடிப்படையில் பாவத்தை செய்தாயோ அந்த நபருக்கே அதை மீண்டும் விமோச்சனம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அவர் என்ன பண்ணுவார்னா நபர்களை தான் அனுப்பி வைப்பார். இதுதான் அதுல இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு உண்மை. அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சதுரகிரி மலையாக இருக்கட்டும், சிவபெருமானுக்கு திருவண்ணாமலையாக இருக்கட்டும், அதே போல கைலாஷ் இருக்கட்டும், எல்லாத்தையுமே எளிமையா கடந்துட முடியுமா?
முடியவே முடியாது.
அப்ப அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த உடம்பு வருத்தப்பட்டாதான், உடம்பு ஆசை குறைஞ்சாதான் ஆன்மா வந்து ஒளிருமா. இந்த உடல் அப்படின்றது எண்ணெய் ஆகும் பொழுதுதான். எண்ணெய் ஆகிறது எப்போது? வருந்துகின்ற பொழுது அந்த ஆசை. நம்ம உடல் சோர்வாக இருக்கும்போது நமக்கு காமம் குரோதம் எண்ணம் வருமா? நிச்சயமா வராது. அப்போ அந்த எண்ணம் இல்லாம இருக்கணும், தன்னை பார்க்க வருபவன் ஆன்ம ஒளி பெருகணும்னா இந்த உடல்ல அவனுக்கு எந்த விதமான உணர்ச்சியுமே இருக்கக்கூடாதுன்றதுனாலதான் எல்லா இறைவனுமே மலை மீது போய் அமர்ந்தது. புரியுதுங்களா? அப்ப அந்த ஆன்ம ஒளி, இப்ப சபரிமலையாக இருக்கட்டும், எல்லாத்திலுமே அந்த ஆன்ம ஒளி பெருகி அந்த பகவானிடம் போய் சரணாகதி அடையும் பொழுது அது அவருக்கு கிடைப்பதாக அர்த்தம். இதிலிருந்து நான் என்ன சொல்ல வருகிறேன் அப்படின்னா, நீங்க கடவுள்கிட்ட வைக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கல்பத்திற்கு பின்னும் அதற்கு பிராயச்சித்தம் செய்வதற்கு ஒரு டீமை அவர் அனுப்பி வைப்பார். அந்த உதவியையும் அந்த அறத்தையும் நீங்கள் சரியாக செய்துவிட்டு அந்த இறைவன் கிட்ட நீங்க வந்து நின்னால் உங்களுடைய பிரார்த்தனை வெற்றி பெறும். அப்படி உடனடியாக நமக்கு அனுப்பி வைப்பதற்கு யாராவது இருக்கிறார்களா அப்படின்னா, நீங்க முதல்ல போக வேண்டிய ஆள் நம் பாவ கணக்கை எழுதுற நபர்கிட்ட போகணும். யார் அப்படின்னா அவர் தான் சித்திரகுப்தன். அவர் தான் யாரு?
சித்திரகுப்தன்.
சித்திரகுப்தன். இவர் வந்து கேதுவினுடைய மறுவடிவம். காரணம் என்னன்னா, KETHU தான் நம்மளுடைய லைஃப்ல எல்லாத்துக்குமே லாக் போடுறது, சிறை, பூட்டு, இதுக்கெல்லாம் யாரு அதிபதினா KETHU தான். KETHU எந்த கிரகத்தோடு சேருகிறதோ அது சிறை வைத்ததாக அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப கேதுவை யாரால நீக்கணும்? கேதுவால தான் நீக்கணும். இப்ப சாவி என் பூட்டு என்பது KETHU, சிறை என்பது கேதுன்னா சாவியும் KETHU தான். அதை திறக்கணும்னா சாவி வேணும். அப்போ இந்த பூமியில இந்த சித்திரகுப்தரை வழிபடும் பொழுது சரியாக நமக்கு அந்த பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை அடைவதற்கான வாய்ப்பை வழங்குவார். இது முதல் விஷயம். இது காஞ்சிபுரத்துல சித்திரகுப்த ஆலயம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே ஊரில் ஏகம்பரநாதர் ஆலயம்னு ஒண்ணு உண்டு. இந்த ஆலயத்தில் வந்து ராமபிரான் பூஜித்த சகஸ்ரலிங்கம் இருக்கிறது.
அந்த கோவில்ல.
சகஸ்ரம் என்றால், ஆமா, சகஸ்ரம் என்றால் 1008 என்று பொருள். இறைவனுக்கு உயர்ந்த அபிஷேகம் வந்து சகஸ்ரதாரை அபிஷேகம்னு சொல்லப்படுது. சகஸ்ரதாரை என்றால் 1008 எண்ணிக்கையில் ஜல்லடையில ஓட்டையிட்டு அதில் அபிஷேகித்தல் சுபமா. அதுல அபிஷேகம் செய்தால் வருணனுடைய பூரண அருள் கிடைக்குமா.
சகஸ்ர நாமம் படித்தால் இறைவனுடைய பூரண அருள் கிடைக்குமா? அதே போல ஒரே லிங்க திருமேனியில் 1008 லிங்கங்களை உருவகப்படுத்தி வழிபாடு செய்கிற பொழுது சிவாய நம அப்படின்னு ஒரு முறை சங்கல்பம் செய்ததை 1008 முறை சங்கல்பம் செய்ததாக இந்த லிங்கம் அதில் இருக்கக்கூடிய இறைவன் எடுத்துக்கொள்வாராம். இதை யார் உருவாக்கினார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராமபிரான். ஏன் ராமபிரான் அப்ப என்ன பாவம் பண்ணாரா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஆம், ஏன்னா உயர்ந்த வேதம் உள்ள ஒருவர் ராமபிரானால் என்ன செய்யப்பட்டார்னா வதைக்கப்பட்டார். ராவணன் வந்து நிறைய ராமாயணத்துல படிச்ச நிறைய புதிர்கள் நமக்கு தெரியும். ராவணனை வந்து தவறாகவே சித்தரிக்க வேண்டிய நிலை நிறைய இடத்துல இருந்தாலும், ஆனா உண்மையான ஒரு சிவபக்தனாக ராவணன் இருந்ததினாலும் மிகப்பெரிய ஆளுமைகள், நவகிரகத்தையே படியாக்கி ஆண்ட ஆளுமை ராவணனுக்கு தான் இருக்குன்னா அப்ப அவருடைய பக்தி எவ்வளவு உயர்ந்த பக்தியாக இருக்கும்.
இருந்தது ராவணன் தான்.
அப்ப உண்மையான ஒரு பக்தி உள்ள ஒருவனை வதைத்த அந்த ராமனுடைய அவதாரத்திற்கு பாவம் ஏற்பட்டு விட்டது. அதை குறைத்தாதான் அந்த அவதாரம் வந்து பூர்த்தி அடையும், இந்த அவதாரத்தினுடைய நோக்கம் பூர்த்தி அடையும். ஆகையினால் இந்த சகஸ்ரலிங்கத்தை வந்து காஞ்சி ஏகம்பரநாதர் ஆலயத்தில் நிறுவி அவர் வழிபட்டு இந்த பிரம்மஹத்தி தோஷம் என்ற நிலையிலிருந்து அவர் விடுபட்டார். அது என்ன பிரம்மஹத்தி தோஷம் என்றால், யாருக்கு பிரம்மம், பிரம்மம் வேறு பிரம்மா வேறு, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
பிரம்மம் வேறு,
நிறைய பேர் நீங்க சொல்ற மாதிரி நானும் இத்தனை நாள் அந்த பிரம்மகத்தி தோஷம்னா பிரம்மாவால் சாபம் ஏற்பட்டது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம்.
பிரம்மம் வேறு, பிரம்மா வேறு. இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில புதிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கணும், நம்ம வார்த்தைக்கும் நம் எண்ணங்களுக்கும் ஒரு தெளிவு இருக்கணும்னா நம்மளுடைய பிரம்மம் நமக்கு சரியாக வேலை கொடுக்கணும். அதை தான் பிரபஞ்சம்னு நம்ம என்ன பண்றோம்னா சொல்லுகின்றோம். அப்போ நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய தேடல், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய முயற்சிகள் அத்தனையுமே தோல்வி அடையக்கூடியதுதான் பிரம்மஹத்தி தோஷம். அதாவது குரு நீச்சம் அடைதல். அந்த குருவை வலுப்படுத்தணும்னா நாம வந்து இந்த சகஸ்ரா லிங்கத்தை வழிபட்டால் தான் தீரும்னு அவர் நிறுவுகிறார், வழிபடுகிறார், அந்த பேரை மீண்டும் பெறுகிறார். அப்ப என்னன்னா, ஒரு முறையில் அவர் அபிஷேகித்து செய்த பலன் 1008 முறைக்கு செய்த பலனாக மாறி அந்த சாபத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இறைவன் அவருக்கு உருவாக்கி தந்து விமோக்ஷனம் அளித்தார். இந்த இறைவனை நாம் கட்டாயமாக வந்து பாத்தீங்கன்னா ரத சப்தமி அப்படின்னு வரும். தை மாதத்தில் ரத சப்தமின்னு வரும். இந்த ரத சப்தமி நாளில் இந்த சகஸ்ர லிங்கத்தை வழிபடுவது சகல பாப விமோக்ஷனம். ரதம் அப்படின்னாலே வாகனம்னு நமக்கு நன்றாகவே தெரியும்.
தெரியும்.
அப்போ ரத சப்தமி அப்படின்னா என்னன்னா, சூரியனே இறைவனுடைய வாகனமாக மாறி எழுந்தருளல் செய்தல் பெயர் தான் ரத சப்தமி. இது திருப்பதியில ரொம்ப விசேஷம். அன்றைக்கு ஒரு நாள் மட்டும் பெருமாள் வந்து சூரிய பகவானையே வாகனமாக தரித்து வலம் வருதல் நிகழ்வு நடக்கும்.
நடக்கும்.
அன்றைக்கு சூரியன் வந்து அஸ்வினி நட்சத்திரம், தை மாதத்தில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் தான் ரத சப்தமி. ஏன்னா அஸ்வினி நட்சத்திரத்துல யாரு உச்சம்? சூரியன் உச்சம்.
அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த சகஸ்ரலிங்கத்தை வழிபட்டால் சகல பாப விமோக்ஷனம். ஆனால் அவரை அபிஷேகிப்பதற்கு முன்னால் சித்திரகுப்தரிடம் வேண்டி மண்டியிட்டு தன் பாவக்கணக்கை குறைத்து விடு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இங்க அபிஷேகத்துக்கு உபயம் பண்ணி அவருக்கு நல்ல பட்டாடையிலிருந்து அபிஷேகத்திற்கு திரவியங்களிலிருந்து கொடுத்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக இந்த ஜென்மத்தில் நீங்கள் தேடக்கூடிய வினையிலிருந்து விடுபடலாம். குறிப்பு, உங்கள் வீட்டில் ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள் இருப்பின் அவர்களுக்கு இந்த சகஸ்ரலிங்க வழிபாடு நன்மை அளிக்கும்.
ஓகே,
ஸோ அதனால அந்த மாதிரியான பிறப்பு எந்த வீட்டில் இருக்கிறதோ அவர்கள் இந்த லிங்கத்தை வழிபட்டால் மேன்மை உண்டு.
கண்டிப்பா இது ஒரு பெரிய அரிய தகவல். ஏன்னா நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போய் நிறைய செலவு பண்றாங்க. அதை ஒரு புறம் இருந்தாலும் தெய்வ வழிபாட்டின் மூலமா இந்த இடத்துக்கு போனா நம்ம குழந்தை சின்ன வயசுலயே சரியாயிடும், அதனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னா பாதிக்கப்பட்ட எல்லா பேரண்ட்ஸும் மனசுக்குள்ள வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்ப நீங்க சொல்லியிருக்கிறது நிச்சயமா அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இது ஒரு நல்ல விஷயம். இது ரத சப்தமி, அதோட சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரம், அதே மாதிரி 1008 சகஸ்ரலிங்கம் வழிபாடு, காஞ்சி ஏகம்பரநாதர் கோவில், அதோடு சேர்த்து சித்திரகுப்தன் பத்தின அழகான ஒரு விஷயமும் சொல்லியிருக்கீங்க. ஸோ ஒரு கேள்வி கேட்டாலே சுத்தி வர குருஜி கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால் எடுத்துக்க முடியுது.
நிறைய கேள்வி.
ஸோ நேயர்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க இதே போலதான் வந்து பிரணவ வாஸ்து கிளாஸ்ல ஒரு கேள்விக்கு உங்களுக்கு நிறைய விடைகள் சுத்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஜோதிடம், ஆன்மீக தகவல்கள், நம்ம வாழ்க்கைக்கான தேடல் என்ன, வாஸ்து நம்ம வீட்டை சரி பண்றது என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே அடுத்து அடுத்து அந்த 5 நாட்கள் பயணிப்பதோடு மட்டும் இல்லை, வாழ்நாள் முழுவதுமே அவருடைய சிஷ்யனாக பயணிக்க முடியும். ஆன்லைன் கிளாஸஸும் நிறைய இதே மாதிரி வந்து கண்டினியூவாக நீங்கள் வந்து போயிட்டே இருக்கலாம், குருஜி கூட பயணித்துட்டே இருக்கலாம். அரிய ஒரு வாய்ப்பை தவறிடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உடனே உங்களோட பதிவுகள் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆரம்பம் இந்த வருடம் குருஜியோட துவக்கத்தோட இருக்கட்டும். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கட்டும். அருமையான பதிவுக்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.